Minjur Supreme Power Tech Pongal விழா கால சலுகையாக அவர்களிடம் வாங்கும் பேட்டரிகளுக்கு பத்து முதல் பதினைந்து சதவிகிதம் வரை தள்ளுபடி விலையில பேட்டரி விற்பனை செய்யறாங்க. இந்த அரிய வாய்ப்பினை பயன்படுத்தி உங்க வீட்டில் உடனடியாக இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணிற்கு கால் செய்யுங்கள். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா உங்கள் வீட்டில், ஆஃபீஸில் பொருத்த வேண்டுமா? அப்போது உடனே கால் செய்யுங்க. நம்ம மீஞ்சூர் பட்டமந்திரியில் இருக்க you one டெக்கிற்கு. குறைந்த விலையில தரமான ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தராங்க. தொடர்பிற்கு nine triple four five four triple seven two மற்றும் triple nine four five six seven five double two. U one tech, Vallur I O B bank எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
வருக என்று வரவேற்கின்றோம். மீஞ்சூர் தெற்கு ஒன்றியத்தின் சார்பாக அனைவரும் வருக வருக என்று வரவேற்கின்றோம்.
கிருஷ்ணம்மாள், வச்சலா, முருகம்மா,
இங்க பாருங்க, இங்க பாருங்க. தம்பி ஓரமா வாடா, ஓரமாடா.
தேவகி, ஜெயா,
அப்படி பாரு.
பொங்கலுக்கு தேவையான ஐட்டம்லாம் அதுலயே இருக்கு. நெய் இருக்கு, முந்திரி பருப்புலாம் இருக்கு. செல்வி, அமுலு,
அவங்கதான் அவங்க தான் அங்க இருக்காங்க.
தம்பி அப்படியே உள்ள போயிரு.
பொங்கல் உள்ள போயிடலாம் ஃபர்ஸ்ட்.
ஏன் உள்ள போறீங்க? இப்ப பாருங்க, இங்க பாருங்க.
அங்கே ஓகேவா? ஜூம் ஓகேவா? பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், மோடி பொங்கல், நம்ம ஊரு மோடி பொங்கல், நம்ம ஊரு மோடி பொங்கல், என்ன பொங்கல்? மோடி பொங்கல், என்ன பொங்கல்? மோடி பொங்கல், நம்ம ஊரு மோடி பொங்கல், பொங்கலோ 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 பொங்கல்.
மூவ் பண்ணு சிவா, அப்படியே மூவ் பண்ணு.
சகா.